வெறித்தனமான ஆக்ஷன் படங்கள் அப்படின்னு லிஸ்ட்டாக போட்டோம்னா கன்ஃபார்ம் த ரெய்டு படம் இல்லாமல் இருக்காது. அப்பேற்பட்ட படம் எடுத்தவருடைய இன்னொரு படம் வந்துருக்குது. அது இல்லாமல் தமிழ் டப்பிங்லையுமே இருக்குது. அவர்கிட்ட என்ன எதிர்பார்ப்போம்? திகட்ட திகட்ட ஆக்ஷன் தானே. அது எல்லாத்தையும் அள்ளி போட்டு இந்த படத்துலையும் வச்சிருக்கிற. அப்படி கொஞ்ச நேரம் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அடிச்சுக்கிட்டு மாண்டுக்கிட்டு சுட்டுக்கிட்டு மொத்த கலவரம் மூணு தான். இதில் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி எந்த கேங்க்கும் எந்த கேங்க்கும் இப்போ சண்டை நடக்குது, என்னடா இது அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளியர் ஆயிடுச்சுலப்பா, எல்லாம் புரிஞ்சிச்சுல, இப்போ நாங்கள் அடிச்சுக்கலாம்லன்ற மாதிரி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கலவரத்தில் ஈடுபடுவாங்க. இதில் நம்ம ஹீரோ வந்து போலீஸாக இருக்கிற அப்படி, ஆனால் போலீஸ் வேலையை பார்க்காம காசு வாங்கிட்டு சைடில் வேலையை பார்க்குற ஆள் தான். எப்பா இந்த வேலைலாம் நான் பண்ணலப்பா, நான் போலீஸாகவே இருக்கிறேன்னு சொல்ல கடைசியாக ஒரே ஒரு வேலை என் பையனை மட்டும் காப்பாற்றி கொடுத்துரு, இந்த ஒரே ஒரு வேலையை எனக்காக செய்யு ஆஃபரை கொடுக்க அந்த வேலையை செஞ்சு முடிச்சாரா? அதுக்கு நடுவில் எத்தனை பேர் அடிச்சு காலி பண்ணாருங்கிறது தான் படம். இந்த படத்தோட பேரு Havoc. இது நெட்ஃபிளிக்ஸில் இருக்குது. முக்காவாசி துப்பாக்கி சண்டை தான். 1000 புல்லட் கிட்ட சுட்டு தள்ளுவாங்க. ஒரு இடத்துல அடிச்சுக்கிட்டாங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு பொருளை விடாமல் அடிச்சு நொறுகிறது. ஏன் மனுஷங்களே அப்பள மாதிரி அடிச்சு நொறுக்குவாங்க. இந்த எமோஷனல் சைடு அப்பா பையன் பாசம், அப்பா பொண்ணு பாசம் லைட்டாக ஓரமாக இருக்கும். எங்க இவனுக்கு சண்டை போடுறதுக்கே டைம் சரியா இருக்குது, இதுல எங்கேருந்து இவங்க பாசத்தை காட்டுறது? ஸோ அதெல்லாம் சும்மா கடமைகன்னு இருக்கும். மற்றபடி திகட்ட திகட்ட ஆக்ஷன் மட்டுமே. எனக்கு இந்த படம் எக்ஸ்ட்ராக்ஷன் படம் இருக்குல்ல, அந்த டைப்பில் தான் இன்னொரு படமாக ஃபீல் ஆச்சு. ஸோ ஆக்ஷன் வெறியர்களுக்கு இந்த படம் தாராளமாக செட் ஆகும். இதை ஃபேமிலியாக ட்ரை பண்ணலாமான்னா கொடூரம் கொப்பளிக்கிற ஒரு படம். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்கப்பா. இந்த படம் பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம sodabuddi பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.